வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்துடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஆடி மாதத்துடைய தேய்பிறை அஷ்டமி, இந்த இரண்டுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக சக்தி வாய்ந்தது. பைரவருடைய அபிஷேகத்துக்கு எந்த பொருளை கட்டாயம் வாங்கி தர வேண்டும், எந்த மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த முக்கியமான தீபத்தை ஏற்ற வேண்டும், எந்த அர்ச்சனை செய்து பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே பைரவரை வழிபாடு செய்வதற்கு திதிகளில் தேய்பிறை அஷ்டமி மற்றும் வளர்ப்பிறை அஷ்டமியானது மிகவும் உகந்த ஒரு திதிகளாக கருதப்படுது. அதே போலவே கிழமைகளில் ஞாயிறு, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை, இந்த கிழமைகளில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமியானது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கால பைரவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி தரலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு பொருட்களை நீங்கள் வாங்கி தரலாம். அன்றைய தினத்தில் இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் பைரவருடைய அபிஷேகத்துக்கு கட்டாயம் வாங்கி தர வேண்டும். முதலாவதாக பைரவருடைய அபிஷேகத்துக்கு தேவையான விபூதியை நீங்கள் வாங்கி தர வேண்டும். விபூதி அபிஷேகமானது பைரவருக்கு மிக மிக விசேஷமானது. விபூதியை கொண்டு நீங்கள் பைரவரை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகலவிதமான தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள், பாவங்களானது அனைத்துமே நீங்கி நல்ல பலன்களையும் புண்ணியத்தையும் தரக்கூடியது. இதையடுத்து அன்றைய தினத்தில் சந்தன பொடியை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். பைரவருக்கு சந்தன காப்பு சாற்றி அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது தோஷங்களை நீக்கக்கூடியது, பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, அஷ்ட லக்ஷ்மிகளுடைய அருளாசை பெற்றுத்தரக்கூடியது, செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. பைரவருக்கு வாசன திரவியங்களானது மிக மிக விருப்பமானது. வாசன திரவியங்கள் எனப்படும் பச்சை கற்பூரம், புனுகு, ஜவ்வாது, அரகஜா, கஸ்தூரி, குங்குமப்பூ, கோரோசனை இவற்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். இதை தவிர நீங்கள் அபிஷேகத்துக்கு தேவையான பால், தயிர், தேன், பன்னீர், இளநீர், பழச்சாறுகள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். பைரவரை வழிபாடு செய்வதற்கு ராகு கால வேளையானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுது. அதிலும் ஞாயிறன்று வரக்கூடிய ராகு கால வேளையானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஞாயிறன்று வரக்கூடிய ராகு கால வேளையானது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையான நேரமானது ராகு கால வேளை. இந்த நேரத்தில் சென்று நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும். தீராத பிரச்சனை உள்ளவர்கள், பண ரீதியான பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை, உடல் பிணி, உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள், சேவினை தோஷம் உள்ளவர்கள், எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக உள்ளவர்கள் அன்றைய தினத்தில், அதாவது ஞாயிறன்று வரக்கூடிய ராகு கால வேளையில் ஸ்ரீ கால பைரவருக்கு பூசணிக்காய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். பூசணிக்காய் தீபத்தில் நல்லெண்ணெய் அல்லது பசும் நெய்யை விட்டு சிகப்பு நிற திரியை கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும்.
இதை தவிர அன்றைய தினத்தில் பைரவருக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய பஞ்ச தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். பஞ்ச தீபம் எண்ணெய் எனப்படும் பசும் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த 5 விதமான எண்ணெய்களை ஒன்றாக சேர்த்து 5 முகம் கொண்ட மண் அகல் விளக்கில் நீங்கள் சிகப்பு நிற திரியை கொண்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது தனித்தனியான 5 மண் அகல் விளக்கில் இந்த 5 விதமான எண்ணெய்களை தனித்தனியாக ஊற்றி சிகப்பு நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். பைரவருக்கு பஞ்ச தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது, அற்புதமான பலன்களை தரக்கூடியது. பைரவருக்கு அன்றைய தினத்தில் வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் கட்டாயம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்தோ அல்லது வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் மாலையாகவோ அணிவித்து பைரவரை வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களான செவ்வரளி, செந்தாமரை அல்லது செம்பருத்தி இந்த பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபங்களை ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல் இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் நெய்வேத்தியமாக பைரவருக்கு படைத்து வழிபாடு செய்வது வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அல்லது அரசாங்க வேலை கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்க நல்ல தொழில், நல்ல உத்தியோகம், வேலை அமைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஞாயிறன்று வரக்கூடிய ராகுகால வேளையில் ஸ்ரீ கால பைரவருக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை மாலையாக தொடுத்து இந்த மாலையை பைரவருக்கு நீங்கள் அணிவித்து 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வெண் பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.